டாக்டர், இந்த வாழைப்பழம், சப்போட்டா மாதிரி இனிப்பு அதிகமாக இருக்கிற பழ வகைகளை வந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
பொதுவாக அது ஓரளவுக்கு உண்மைதான். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டா பழம், சீத்தாப்பழம், தர்பீஸ் பழம், கிர்னி பழம், இது எல்லாமே மாவு பழம். வெரி பல்பி ஃப்ரூட். ஃபைபர் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு ஃபைபர் இருக்காது. ஸோ இமீடியட்டா நாக்கில் பட்ட உடனே செரிமானமாக ஆரம்பிச்சிடும். வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன வாழைப்பழத்துல 12 கிராம் சுகர் இருக்கு. ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழத்துல ஒரு 19ல இருந்து 20 கிராம் சுகர் இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு வாழைப்பழத்திலேயே ஒரு 20 கிராம் சுகர் இருக்குங்கும் போது ஒரு சராசரியா 30 கிராம் சுகரை ஒருத்தர் ஒரு நாள் உட்கொள்ளுதல்ல தாண்டினாலே சுகர் ஏறுறவங்களுக்கு சுகர் ஏறும், சுகர் ஏறாதவங்களுக்கு வெயிட் ஏறும். ஏன்னா வாழைப்பழத்துக்கு சுவை அதிகம், விலை கம்மி, சீசன் கிடையாது, யாரும் ஒத்தையில நிறுத்துறது இல்லை. எல்லாருமே ஒரு பழம் சாப்பிட்டா ரெண்டாவது பழம் சாப்பிடுவாங்க. வெறும் வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நார்ச்சத்து மிகுந்த காய்கறிகள் சாப்பிட்டுருந்தாங்கன்னா பரவாயில்ல. நம்ம நைட்டு ஒரு சப்பாத்திக்கு தக்காளி தொக்கை சாப்பிட்டுட்டோ, சப்பாத்திக்கு குருமா சாப்பிட்டுட்டோ, இல்லைன்னா மசால் தோசைக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டுட்டோ, அந்த கேலரி இல்லாம இந்த கேலரியும் சாப்பிடும்போது வாழைப்பழத்தை எல்லாரும் பெருசா எடுத்து வச்சு பேசுறோம். ஆனா ஓவராலா நம்ம எல்லா பழங்களையும் சாப்பிடலாம். ஆனா எந்த பழமா இருந்தாலும் ஜூஸா சாப்பிடக்கூடாது. எந்த பழமா இருந்தாலும் முழு பழமா தான் சாப்பிடணும். அப்பதான் அதுல இருக்கிற நார்ச்சத்தோட லிங்கை உடைக்க மாட்டோம். நீங்க அதை ஸ்மூத்தியாவோ ஜூஸாவோ போட்டீங்கன்னா அதுல இருக்கிற ஃபைபரை வெட்டிடுவீங்க. இந்த ஃபைபர்னா ஏதோ அப்டிராக்ட் கான்செப்ட் கிடையாதுங்க. அது வந்து வயிறுக்குள்ள, மேல் வயிறுக்குள்ள அழகான ஒரு வலையை ஃபார்ம் பண்ணணும். அந்த வலையை ஃபார்ம் பண்ணாதான் நம்ம எதோட வச்சு சாப்பிட்டோமோ அந்த சாப்பாட்டுல இருந்த சர்க்கரை உடனடியா ரத்தத்துல சர்க்கரையா மாறாது. ஏன்னா இந்த நார்ச்சத்து ஃபார்ம் பண்ண வயிறுக்குள்ள இருக்கிற வலை ரொம்ப நேரம் இருக்கும். அப்ப அந்த வலை வந்து ஒரு வடிப்பானா ஆயிடும். அப்ப சாப்பிட்ட சர்க்கரை உடனடியா ரத்தத்துல செரிமானமாகாது. உடனடியா ரத்தத்துல செரிமானமாகாத சர்க்கரைக்கு உடனடியா இன்சுலின் சுரக்க முடியாது. உடனடியா இன்சுலின் சுரக்காத பட்சத்துல டயபெட்டிஸ் வர தள்ளி போடலாம், வராதவங்க வெயிட்டை கம்மி பண்ணலாம்.
டாக்டர், இப்போ மாம்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆகுது, மாம்பழமும் இதே வகையில தான் வருமா?
எல்லாமே பல்பி ஃப்ரூட் தான், மாம்பழமும் பல்பி ஃப்ரூட் தான். ஆனா மாம்பழத்துல நிறைய நல்ல தன்மை இருக்கு. என் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய கேட்கறது தான், மாம்பழம் சாப்பிடலாமா டாக்டர்? மாம்பழம் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு மாவு பழம். மாவு பழத்தை சாப்பிடும்போது ஒரு கெட்டி பழத்தையும் வச்சு சாப்பிடுங்க தான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் அட்வைஸ் கொடுக்குறோம். கெட்டி பழம்னா கொய்யாக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, பேரிக்காய், மாதுளை, பப்பாளி, ஒரு நெல்லிக்காய், ஒரு வெள்ளரிக்காய், இந்த மாதிரியான ஒரு கெட்டித்தன்மை உள்ள பழங்களை வச்சு மாவுத்தன்மை பழங்களை சாப்பிடுங்க. முடிந்த வரைக்கும் மாவுத்தன்மை பழங்களை வச்சு சாப்பிடும்போது கெட்டித்தன்மை பழங்களோட அளவு குறைந்தபட்சம் ஒரு 2 மடங்கு அதிகமா இருந்தா உசித்தம்.
இப்போ கெட்டித்தன்மைக்காக காய்கறிகளை சேர்த்து சாப்பிடலாமா?
அது அதை விட சூப்பர். அதாவது நாங்க என்னோட சிம்பிள் தம் ரூல் வச்சிருக்கோம். நாங்க half portion grain, 1 portion fruit, 2 portion vegetable. இது பேசிக் தம் ரூல். ஆனா இப்போ நீங்க ப்ளூ ஜோன்ஸ்னு கேள்விப்பட்டிருக்காங்களான்னு தெரியாது. ப்ளூ ஜோன்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப Okinawa, Japan, Sardinia, Italy, Nicoya, Central California, இதெல்லாம் வந்து ப்ளூ ஜோன்ஸ் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லப்படுது. இங்கெல்லாம் மக்கள் அதீத காலங்கள் வாழ்றாங்கன்றது சயின்ஸ். இவங்களோட கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா, கறி சாப்பிட்டாலும் சரி, மாவு சத்து பிரெட் சாப்பிட்டாலும் சரி, எல்லாருமே காய்கறியை நிறைய சாப்பிடுவாங்க. காய்கறியை நிறைய சாப்பிட்ட இந்த ஜனங்க ரொம்ப நாள் வாழறாங்கிறதான் டேட்டா. 90 வயசு 100 வயசு வாழறாங்கிறதான் டேட்டா. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.